1968 காலகட்டத்தில் திரையுலகில் புகழ்ச்சியில் நடிகர் நாகேஷ் இருந்தாலும் எளிமையின் சின்னமாக விளங்கியவர் என்பதை நேரில் பழகினார்களுக்கு தெரியும். காதலித்து ரெஜினாவை திருமணம் செய்து கொண்டார். ரெஜினா மீது நாகேஷ் கொண்டிருந்த பாசம் அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு இவரின் மனைவி காட்டவில்லை என்பது ஒரு பக்கம் உண்மை. படப்பிடிப்பு முடிந்து வீட்டுக்கு போக வேண்டும் என்ற துடிப்பு, ஆர்வம் நாகேஷிடம் குறைவாகவே இருக்கும். அதற்கு காரணம் அவரது மனைவி. கலாகேந்திரா அலுவலகம் நாகேஷுக்கு உரிமையான அலுவலகமாக இருந்தது. மகா புத்திசாலியான நாகேஷ் யாரிடமும் வெளிப்படையாக பேச மாட்டார். ஆனால் அவர் முகம் பல செய்திகளை எம்ஜிஆருக்கு காட்டி கொடுத்துவிடும். சில நாட்கள் கலாகேந்திரா மாடியிலேயே நல்ல காற்று வரும் என்பதால் அங்கேயே வந்து படுத்துக்கொள்வார். ஒரு தலையணையை எடுத்துக்கொண்டு தரையில் பாயில் படுத்திருக்கும் நாகேஷ் விடிந்து பார்த்தால் பாயை விட்டு விலகி தரையில் ஒரு குழந்தையைப் போல் படுத்திருப்பார். நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருப்பார். சில நாட்கள் அவர் வீட்டில் இருந்து காலையில் வெகு சீக்கிரம் அந்த அலுவலகத்திற்கு வந்து விடுவார். டிஃபன் ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்பார். இதோ வாங்கி வருகிறோம் என்று சொல்லிவிட்டு பையன் ஒருவன் சிற்றுண்டி வாங்க அனுப்புவதற்குள், பையன் வருவதற்குள் பசி பொறுக்காமல் அல்லது கால்ஷீட்டுக்கு போக வேண்டும் என்று சைக்கிளில் ராயர் கடைக்கு போய்விடுவார். அந்த அலுவலகத்தில் இருக்கும் அருள் பிலிம்ஸ் அன்பழகன் தான் சைக்கிள் ஓட்டி கொண்டு போவார். வழியில் இருப்பவர்கள் அதோப்பார் நாகேஷ் மயிலாப்பூர் கச்சேரி சாலையில் இந்த சாதாரணமான ரயில் இட்லி கடையில் சாப்பிட்டு விட்டு போறார் என்று கை காட்டுவார்கள். அங்கு சுட சுட சாப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைவார் நாகேஷ். அவரை அழைத்து கொண்டு சைக்கிளில் போவார் அருள் பிலிம்ஸ் அன்பழகன். நாகேஷ்க்கு கார் ஓட்ட தெரியாத என்ற ரகசியம் பலருக்கு தெரியாது. சந்திரோதயம் படத்தில் காசிக்கு போகும் சன்னியாசி என்ற பாடல் இவருக்காகவே எழுதப்பட்டது போல் இருக்கும். சில வேளைகளில் நாகேஷ் குடித்துவிட்டு படப்பிடிப்புக்கு வருவார். அப்போது எம்ஜிஆர் கேட்பார், ஏன்பா இப்படி உடம்பு கெடுத்துக்கிற, இது தேவையா என்று கேட்பார். படப்பிடிப்பு காட்சியில் அழுகை காட்சியில் எல்லா நடிகர்களும் கிளிசனை கண்ணில் போட்டுக்கொண்டு அந்த எரிச்சலில் அழுவார்கள். நமக்கு தெரிந்த வரையில் கிளிசரில் பயன்படுத்தாமல் அழும் நடிகர் நாகேஷ் ஒருவராகத்தான் இருப்பார். தயார் நிலையில் கேமரா இருக்கும். டேக் ஒன் என்று சொல்லும்போது ஒன் மோர் என்று டைரக்டர் பாலச்சந்திரிடம் கேட்டுவிட்டு கண்களை மூடி எதையோ நினைப்பார். எஸ் ரெடி பாலு டேக் என்று சொல்லிவிட்டு காட்சிக்குரிய வசனங்களை அழுது கொண்டே பேசுவார். சிவாஜி கணேசன் போல் வசனங்களை நினைவோடு பேசுவதில் நாகேஷ் வல்லவர். நாகேஷின் கண்ணீருக்கும் மற்றவர்கள் கண்ணீருக்கும் வேறுபாடு உண்டு. கிளிசரின் கண்ணீர் தேன் சொட்டு போல தொடர்ச்சியாக கண்ணிலிருந்து மெதுவாக கன்னத்தில் உருண்டு இருக்கும். அது படம் பார்ப்பதற்கு ஒரு உருக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் நாகேஷின் உண்மையான சட்டென்ற கன்னத்தில் ஒரு கோடு போட்டது போல் கீழே வந்து விழுந்துவிடும். எதையோ நினைத்து கண்ணீரை உருவாக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அது என்னவாக இருக்கும் பலருக்கும் தெரியாது. அநேகமாக அது குடும்ப பிரச்சனையாகத்தான் இருக்கும் என்று உதவி இயக்குநர்கள் பேசிக்கொள்வார்கள். குளிர்சாதன அறையில் சொகுசு மெத்தையில் சகல வசதிகளும் இருந்தாலும் நாகேஷ் மிகவும் எளிமையாளராக திகழ்ந்தார். அதே நேரத்தில் பற்ற வைத்த 555 சிகரெட் ஒரு பாகம் கூட எரியாத நிலையில் அது தூக்கி எறிந்துவிட்டு நடிக்கப் போய்விடுவார். அதுவும் எம்ஜிஆர் இருக்கும் படப்பிடிப்பு தளத்தில் அதையும் தொடமாட்டார், குடித்துவிட்டும் வரமாட்டார்.
ஒரு முறை நாகேஷ் முகத்தில் இருக்கும் சோக கவலைகளும் வீட்டுக்கு போகாமல் இருக்கும் அந்த ஆர்வமின்மை இவையெல்லாம் கவனித்துவிட்டு எம்ஜிஆர் நாகேஷிடம் தனியாக அழைத்து பேசினார். என்ன பிரச்சனை, என்னிடம் சொல்லலாமே. ஊரெல்லாம் உன்னை பார்த்து சிரிக்கிறது. கவலைகளை மறந்து ரசிக்க வைக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்திலே ஒளிந்திருக்கும் அந்த சோகத்தின் நிழல் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு அவரது காதல் மனைவி ரெஜினா தான் என்று நாகேஷ் எப்படி சொல்ல முடியும்? தன் வழக்கமான புன்னகையால் புரட்சி தலைவரிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டார். சொல்ல முடியாத சோகங்களை மனதில் கொண்டவர் நாகேஷ் என்பது அவரிடம் நெருங்கி பழகிய பலருக்கும் தெரியும். நாகேஷின் இயற்பெயர் செய்யூர் கிருஷ்ணாராவ் நாகேஸ்வரன். பிறந்த ஊர் தாராபுரம். நடித்த திரைப்படங்கள் 1000த்திற்கும் மேல். திரையுலகில் காலடி எடுத்து வைக்கும் வரை திருப்பூர் ரயில் நிலையத்தில் எழுத்தாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். சிறு வயது முதல் நடிப்பில் ஆர்வம் கொண்ட நாகேஷ் அமைச்சர் நாடகங்களில் நடித்து வந்துள்ளார். எம்ஜிஆர் படங்களில் இவருடைய காமெடி கொடிகட்டி பறக்கும். இவருடைய காமெடிக்கு விழுந்து விழுந்து ரசிப்பார்கள். ஆனாலும் இவர் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் கவலைகளுக்கு காரணமான தன் மனைவி ரெஜினா பற்றி யாரிடமும் குறை சொல்லிய பழக்கம் இல்லாதவர். அதனால்தான் காலத்தை வென்ற மகா நடிகன் நாகேஷ் என்று சொல்லலாம்.